ஹாய், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம cinima vettai. இந்த cinima vettaiயில் இன்னைக்கு நாம் பார்க்க இருப்பது கேப்டன் விஜயகாந்த். தமிழ்நாடு தவறவிட்ட ஒரு உன்னதமான தலைவன். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. மதுரை மண்ணில் பிறந்த மதுரை வீரன். பல படங்களில் போலீஸ் அதிகாரியாகவும் இன்னும் பல படங்களில் அரசியல் வசனங்கள் பேசியும் இந்த சமூகத்திற்கு தேவையான அற்புதமான படங்களை நடித்து கொடுத்தவர்தான் எங்கள் கேப்டன். கர்ஜனையான குரல், கம்பீரமான நடை, ஆக்ரோஷமான கண்கள், அரசியல் பேசுவதில் வல்லமை கொண்டவர். நடிகர் சங்கம் கடனில் தத்தளித்து கொண்டிருந்த போது அதை மீட்டு கொண்டு வந்தவர். அடுத்தவருக்கு உதவக்கூடிய எண்ணம் இப்போது இல்லை, சிறுவயதிலிருந்தே, அதாவது விஜயராஜாக இருந்த விஜயகாந்திற்கு அப்போதே இருந்த எண்ணம்தான் அடுத்தவருக்கு உதவக்கூடிய எண்ணம். இப்படிப்பட்ட மாபெரும் தலைவனுக்கு ஏன் நாம் வாய்ப்பு கொடுக்கவில்லை? 2005ஆம் ஆண்டு செப்டம்பர் 14ஆம் தேதி அதிமுக திமுகவை எதிர்த்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு. அந்த கட்சியின் பெயர்தான் தேமுதிக, தேசிய முற்போக்கு திராவிட கழகம். மதுரையில் ஆரம்பித்த அந்த கட்சியின் கூட்டத்திற்கு வந்த ரசிகர்கள் அனைவரையும் பார்த்து ஆளுங்கட்சி இரண்டும் மிரண்டு போயின. தனியொரு மனிதனுக்கு இப்படியொரு கூட்டமா? எங்கு பார்த்தாலும் எந்த திசையில் திரும்பினாலும் தேமுதிகவின் தீப்பந்தம் ஏந்திய கொடிகள் பறந்தன. மக்கள் எல்லோர் மனதிலும் விஜயகாந்தின் முகம் ஆழமாக பதிந்தது. அதை பார்த்த ஆளுங்கட்சி இருவரும் திக்குமுக்காடினார்கள். தனி ஒரு மனிதனாக தனி கட்சி ஆரம்பித்து தரணியெங்கும் பேசப்பட்டார் எங்கள் கேப்டன் விஜயகாந்த். இப்படிப்பட்ட கூட்டத்தை பார்த்த ஆளுங்கட்சியினர் பலவிதமாக கேப்டன் விஜயகாந்தை மிரட்டினார்கள். ஆனால் எதற்கும் அசரவில்லை எங்கள் கேப்டன். அடுத்து என்ன செய்வதென்று தெரியாமல் குறுக்கு வழியை தேடினார்கள். அப்படி அவங்க போட்ட மாஸ்டர் பிளான், ஒரு பக்கம் இலவச கலர் டிவி என்று அறிக்கையை விட்டால், இன்னொரு பக்கம் இலவச தங்க நாணயம் என்று அறிக்கையிட்டார்கள். இப்படி இஷ்டத்துக்கு மாறி மாறி அவர்கள் இலவச அறிக்கையை விட்டு கொண்டிருந்தனர். இது இலவசமல்ல, மக்களாகிய உங்களது வரி பணத்திலிருந்து கொடுப்பது. அதை மறுக்காமல் முழு மனதோடு வாங்கிக் கொள்ளுங்கள். ஆனால் மக்களுக்கு யார் நல்லது செய்கிறாரோ அவருக்கு ஓட்டு போடுங்கள் என்று சொன்னார் நமது கேப்டன். அடுத்து 2006ஆம் ஆண்டு 234 தொகுதிகளிலும் தனிக்கட்சியாக தனியாக நின்று காட்டினார் எங்கள் கேப்டன்.
இவ்வளவு செலவு பண்ணி இவ்வளவு இருந்தால் தான் ஜெயிக்க முடியும்னா அப்போ அவன் தேர்தல் கணக்கை பொய்யா தானே காட்டுறான். அப்போ நாங்கள் தேர்தல் கணக்கை கரெக்டாக காட்டுறோம். இது ஒரு நாள் மக்களுக்கு புரியும்ல. மக்களுக்கு புரிஞ்சு ஏன் மாற மாட்டாங்க நல்லா சொல்லு. இப்போ நீங்கள் அப்போ பணம் தேவை, பணம் நிறையா இறங்கி விளையாடுதுங்கிறது தெரியுதுல்ல. இது ஒரு நாள் தலைமை தேர்தல் ஆணையம் புரிஞ்சுக்கிறோம், அதுக்கு தகுந்த சட்டத்தை கொண்டு வரோம், மக்களுக்கும் அது.
அவர் எம்எல்ஏவாக நின்ற விருதாச்சலம் தொகுதியில் வென்றும் காட்டினார். ஸோ பட் மக்கள் அவரை ஏமாற்றிவிட்டார்கள். கேப்டன் மக்களை நம்பினார், மக்களோ பணத்தை நம்பினர். மக்களை நம்பின கேப்டன் ஏமாற்றப்பட்டார். பணத்தை நம்பின மக்கள் தினம் தினம் ஏமாற்றப்பட்டனர். நல்லது செய்ய யாராவது வருவார்களா? அரசியலில் ஆட்சி மாற்றம் வருமா என்று வாய்க்கிழிய பேசுவோம். ஆனால் நல்ல தலைவன் வந்தால் அவருக்கு ஓட்டு போட யோசிப்போம்.
முடியாது என்ற வார்த்தை முட்டாளுக்கு சொந்தமானது, முடியும் என்ற வார்த்தை அறிவாளிக்கு சொந்தமான வார்த்தை. ஏன் முடியாது? முடியாதுன்னே சொல்லாதீங்க, முடியுங்க.
அப்படி நம்ம கேப்டனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருந்தால் தமிழ்நாட்டில் நல்ல ஆட்சி அமைந்திருக்கும். அவரும் இன்றைக்கு நன்றாக இருந்திருப்பார், மக்களும் நன்றாக இருந்திருப்பார்கள். இதையெல்லாம் எதற்காக சொல்கிறேன் என்றால், அவர் நினைத்திருந்தால் சினிமாவில் கோடிக்கணக்கில் சம்பாதித்திருக்கலாம். அப்படி சினிமாவில் சம்பாதித்த பணத்தை எதற்காக செலவு செய்யணும்? மக்களுக்காக நலத்திட்ட உதவிகளை செய்தவர் அரசியலில் செய்ய மாட்டாரா? சிந்தித்து பாருங்கள், யோசித்து பாருங்கள். நமது கேப்டன் எப்படிப்பட்டவர்? வடிவேலு ஒரு கட்சியில் சேர்ந்து கொண்டு கேப்டன் விஜயகாந்தை தரக்குறைவாக பேசினார். அதற்கு கூட பதிலளிக்கவில்லை நமது கேப்டன். அதுதான் நமது கேப்டனின் குணம், ஏழைகளின் தோழன். அதற்கடுத்துதான் வடிவேலுவின் சினிமா கரியரே முடிந்துவிட்டது. அப்போது கூட ஒருவரிடம் வடிவேலு பற்றி விசாரித்தார் நமது கேப்டன். வடிவேலு ஏன் தற்போது நடிக்கவில்லை? நல்ல கலைஞன், நல்ல திறமையான நடிகன் என்று அவரிடம் சொன்னார் நமது கேப்டன் விஜயகாந்த்.